அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இப்பதிவில் பார்க்க போகிறது சித்தர்கள் பூஜை மூல மந்திரங்களை பற்றி. ஏற்கனவே போன இரண்டு பதிவுகளில் சித்தர் பூஜை செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும், எந்த திசையில் விளக்கேற்றணும், என்னென்ன மாதிரி மணிமாலைகளை ஜெபம் பண்ணணும் அப்படின்ற விதத்தில் கொடுத்துருந்தேன். இப்பதிவில் நாம் அதுக்கான மூல மந்திரங்களை பற்றி பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா சிவவாக்கிய சித்தர் மந்திரம். ஓம் சிங் ரங் அங் சிங் டி சிவவாக்கிய சித்தரே நமக. இந்த மந்திரத்தை காலையில் ஆயிரத்தி எட்டு முறையும் மாலை ஆயிரத்தி எட்டு முறை இப்படி நீங்கள் மந்திரம் ஜெபிச்சுட்டு வந்தீங்கன்னா சிவவாக்கிய சித்தரோட தரிசனம் கிடைக்கும், நம்ம பேசுறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். இந்த மந்திரத்தை நீங்க ஜெபிச்சு வர வர உங்க ஜாதகத்துல சந்திரனால் ஏற்படும் தீமைகள் அனைத்தும் தடுத்து நிறுத்தப்படும். சந்திரனால் நமக்கு நன்மைகள் மட்டுமே செய்யறதுக்கு நமக்கு அவர் அருள் புரிவார். இவர் அர்ச்சனை செய்யறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வில்வ இலையில நீங்க இவருக்கு பூஜை செய்யும் போது அர்ச்சனை செய்யணும். ஸ்ரீ பதஞ்சலி சித்தர் இவருக்கான மூல மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் சிங் ரங் சிங் ஸ்ரீ பதஞ்சலி சித்தரே நமக. இந்த மந்திரத்தை நீங்க ஜபம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவரோட அருள் சீக்கிரம் கிடைக்கும், அவரோட பேசும் பாக்கியமும் நமக்கு உண்டாகும். மூணாவது கைலாய கம்பளி சாட்டை முனி சித்தரோட மந்திரம். அவரோட மூல மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் சிங் ரங் ஹங் சிங் ஸ்ரீ கைலாய கம்பளி சாட்டை முனி சித்தரே நமக. இந்த மந்திரத்தை காலையும் மாலையும் ஆயிரத்தி எட்டு முறை ஜபம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இவரோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இவருக்கு மல்லிகைப்பூ, வில்வம், பழங்களை வச்சு நாம பூஜைகளை செய்யணும். இவரை வணங்குறதுனால நமக்கு ஏற்படும் நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜாதகத்தில் இருக்கிற சந்திர தோஷங்களை தீர்க்கக்கூடிய வல்லமை இவருக்கு உண்டு. நாலாவது ஸ்ரீ போகசித்தரோட வசிய மந்திரம். இவருக்கான மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் அம் உம் ஸ்ரீ போகசிரே நமக. இம்மந்திரத்தை காலையும் மாலையும் ஆயிரத்தி எட்டு முறை நீங்கள் ஜபம் செய்து வந்தீங்கன்னா அவரோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சகல விதமான வித்தைகளும் நமக்கு கைகூடும். போகரோட தரிசனம் கிடைக்கும். இவரை நீங்கள் வழிபட்டு வர்றதுனால ஜாதகத்தில் உள்ள செவ்வாய் தோஷம், செவ்வாயால் ஏற்படும் கஷ்டங்கள் நீங்கும், அரசியலில் வெற்றி பெறலாம், திருமண தடைகள். அடுத்தது அஞ்சு சட்டைமுனி சித்தரோட மந்திரம். இவரோட மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் சிங் ரங் அங் சிங் ஸ்ரீ சட்டைமுனி சித்தரை நமக. இம்மந்திரத்தை காலையில் ஆயிரத்தி எட்டு முறையும் இவருக்கு இரவுல பண்ணணும். இரவு ஆயிரத்தி எட்டு முறையும் நீங்கள் ஜபம் செய்யணும். இவரை வணங்குறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் இருக்கிற கேது பகவானோட தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அடுத்தது ஸ்ரீ காகபுஜண்டர் சித்தரோட மந்திரம். இவரோட மூல மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஹரீம் லம் நமய துவம் ஸ்ரீ காகபுஜண்ட சித்தரே நமக. இம்மந்திரத்தை காலை ஆயிரத்தி எட்டு முறையும் இரவு ஆயிரத்தி எட்டு முறையும் நீங்கள் ஜபம் செய்து வந்தீங்கன்னா இவரோட தரிசனம் நமக்கு கிட்டும், அவரோட பேசும் பாக்கியம் நமக்கு உண்டாகும். ஜாதகத்தில் உள்ள குரு பகவான் சம்பந்தமான தோஷங்கள் நீங்கும், பண பிரச்சனைகள் தீரும், வியாபாரம் பெருகும், தொழில் விருத்தி அடையும். அடுத்தது ஸ்ரீ புலிப்பாணி சித்தரோட மந்திரம். ஓம் சிங் ரங் அங் சிங் ஸ்ரீ புலிப்பாணி சித்தரே நமக. இந்த மந்திரத்தை காலையில ஆயிரத்தி எட்டு முறையும் இரவு ஆயிரத்தி எட்டு முறையும் இந்த மந்திரத்தை நீங்க ஜபிச்சு வந்தீங்கன்னா மாந்திரிக வித்தைகளும் மந்திர வித்தைகளும் தந்திர வித்தைகள், எந்திர வித்தைகள், மூலிகை வித்தைகள், மை வித்தைகள், ஜோதிட சூட்சுமங்கள், வைத்திய ரகசியங்கள் இவையெல்லாம் நமக்கு தெரிய வரும். ஜாதகத்தில் உள்ள செவ்வாய் வரக்கூடிய தீமைகளை தடுத்து நன்மை புரிவார். செவ்வாய் தோஷமும் நீங்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டு ஸ்ரீ அகப்பை சித்தர். இவரோட மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் சிங் ரங் அங் சிங் ஸ்ரீ அகப்பை சித்தரே நமக. இம்மந்திரத்தை காலையில் ஆயிரத்தி எட்டு முறையும் இரவு ஆயிரத்தி எட்டு முறையும் நீங்கள் ஜபம் செய்து வந்தீங்கன்னா இவரோட பேசும் பாக்கியம் உங்களுக்கு உண்டாகும். ஜாதகத்தில் உள்ள குரு பகவானால் ஏற்படக்கூடிய தீமைகள் நீங்கும். குரு பகவான் நமக்கு நன்மை மட்டுமே செய்வார். பண பிரச்சனைகள் நமக்கு தீரும். குடும்பத்தில் உள்ள சண்டைகள் சச்சரவுகள் நீங்கும். வியாபாரம் பெருகும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். அடுத்தது ஒன்பது ஸ்ரீ அழுகாணி சித்தர். அவரோட மந்திரம் ஓம் சிங் ரங் அங் சிங் ஸ்ரீ அழுகாணி சித்தரே நமக. இம்மந்திரத்தை காலையில் ஆயிரத்தி எட்டு முறையும் இரவு ஆயிரத்தி எட்டு முறையும் நீங்கள் ஜபம் செய்து வந்தீங்கன்னா இவரோட தரிசனம் நமக்கு கிட்டும். அவரோட நம்ம பேசக்கூடிய பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். ஜாதகத்தில் உள்ள ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நமக்கு நீங்கும். நாக தோஷங்கள் நீங்கும். குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டு வரலாம். காலத்திர தோஷமும் நமக்கு நீங்கும். அடுத்தது பத்து குதம்பை சித்தர். இவரோட மூல மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் சிங் ரங் அங் சிங் ஸ்ரீ குதம்பை சித்தரே நமக. இம்மந்திரத்தை காலையில் ஆயிரத்தி எட்டு முறையும் இரவு ஆயிரத்தி எட்டு முறையும் ஜபித்து வந்தீங்கன்னா குதம்பை சித்தரோட தரிசனம் நமக்கு கிட்டும். அவரோட அருள் கிடைக்கும். அவரோட பேசும் பாக்கியமும் நமக்கு உண்டாகும். ஜாதகத்தில் கேது பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீமைகள் நீங்கும். மனக்கோளாறுகள் நீங்கும். களத்திர தோஷமும் நீங்கும். அடுத்தது பதினொன்று ஸ்ரீ வல்லாளர் சித்தர். அவரோட மூல மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் சிங் ரங் அங் சிங் ஸ்ரீ வல்லாளர் சித்தரே நமக. இவரோட மந்திரமும் காலையில் ஆயிரத்தி எட்டு முறை இரவு ஆயிரத்தி எட்டு முறை நீங்கள் ஜபம் செய்து வந்தீங்கன்னா அவரோட அருள் கிடைக்கும். அவரோட பேசும் பாக்கியம் உண்டாகும். ஜாதகத்தில் உள்ள புதன் பகவானால் ஏற்படக்கூடிய தீமைகள் நமக்கு நீங்கும். கல்வி தடை நீங்கும். வியாபாரம் பெருகும். குடும்பத்தில் ஒற்றுமை சூழல் நிலவும். பன்னெண்டு இடைக்காட்டு சித்தர். இவரோட மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் சிங் ரங் அங் சிங் ஸ்ரீ இடைக்காட்டு சித்தரே நமக. இம்மந்திரத்தை காலையில் ஆயிரத்தி எட்டு முறையும் இரவு ஆயிரத்தி எட்டு முறையும் ஜபித்து வந்தீங்கன்னா அவரோட தரிசனம் நமக்கு கிட்டும். அவரோட பேசும் பாக்கியம் உண்டாகும். ஜாதகத்தில் புதனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். பண கஷ்டங்கள் நீங்கும். எதிரிகள் தொல்லை அகலும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் நிலவும். அடுத்தது பதிமூணு ஸ்ரீ கடுவெளி சித்தர் மந்திரம். இவரோட மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் லவம் ருணம் நசீம் ஸ்ரீ கடுவெளி சித்தரே நமக. இம்மந்திரத்தை காலையில் ஆயிரத்தி எட்டு முறையும் இரவு ஆயிரத்தி எட்டு முறையும் ஜபிச்சு வந்தீங்கன்னா அவரோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அவரோட பேசும் பாக்கியம் உண்டாகும். ஜாதகத்தில் உள்ள சூரியனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். எதிரிகளால் நமக்கு ஏற்பட்ட பில்லி சூனியங்கள் செய்வனைகள் இது அனைத்தும் அகலும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். செல்வங்கள் பெருகும். அடுத்தது பதினாலு ஸ்ரீ கஞ்சமலை சித்தர் மந்திரம். ஓம் சிங் ரங் அங் சிங் ஸ்ரீ கஞ்சமலை சித்தரே நமக. இம்மந்திரத்தை காலையில் ஆயிரத்தி எட்டு முறையும் இரவு ஆயிரத்தி எட்டு முறையும் ஜபிச்சு வரணும். அவரோட பேசு பாக்கியம் நமக்கு உண்டாகும். அடுத்தது பதினஞ்சு. அடுத்தது ஸ்ரீ பின்னாகீஸ்வர் சித்தரோட மந்திரம். ஓம் சிங் ரங் அங் சிங் ஸ்ரீ பின்னாகீச சித்தரை. இம்மந்திரத்தையும் ஆயிரத்தி எட்டு முறை காலையில் ஆயிரத்தி எட்டு முறை இரவு ஆயிரத்தி எட்டு முறை நீங்கள் ஜபிச்சு வரணும். பதினாறு ஸ்ரீ கருவூரர் சித்தரோட மந்திரம். ஓம் சிங் ரங் அங் சிங் ஸ்ரீ கருவூரர் சித்தரே நமக.
இம்மந்திரத்தை நீங்கள் காலையில் ஆயிரத்தி எட்டு முறையும் இரவு ஆயிரத்தி எட்டு முறையும் ஜபிச்சு வந்தீங்கன்னா அவரோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அவரோட பேசும் பாக்கியம் உண்டாகும். சகல மாந்திரிக வித்தைகளும் நமக்கு கைகூடும். மந்திர தந்திர யந்திர வித்தைகள் நமக்கு கைகூடும். தொழில் பெருகும், பண கஷ்டம் நீங்கும். அடுத்தது ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர். இவரோட மந்திரம் ஓம் சிங் ரங் அங் சிங் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தரே நமக. இம்மந்திரத்தை காலையில் ஆயிரத்தி எட்டு முறையும் இரவு ஆயிரத்தி எட்டு முறையும் ஜபித்து வரணும். இவரோட தரிசனம் நமக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். அவரோட பேசும் பாக்கியமும் நமக்கு உண்டாகும். குடும்பத்தில் உள்ள சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். அடுத்தது பதினெட்டு ஸ்ரீ திருமூலர் சித்தரோட மந்திரம். இவரோட மந்திரம் ஓம் சிங் ரங் அங் சிங் ஸ்ரீ திருமூல சித்தரே நமக. இந்த மந்திரத்தையும் காலையில் ஆயிரத்தி எட்டு முறை இரவு ஆயிரத்தி எட்டு முறை நீங்கள் ஜபிச்சு வரணும். இவரோட தரிசனம் கிட்டும். அவரோட பேசும் பாக்கியம் உண்டாகும். இவரோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அடுத்தது ஸ்ரீ கோரக்க சித்தரோட மந்திரம் ஓம் சிங் ரங் அங் சிங் ஸ்ரீ கோரக்க சித்தரே நமக. இந்த மந்திரத்தையும் ஆயிரத்தி எட்டு முறை காலையிலையும் இரவு ஆயிரத்தி எட்டு முறையும் நீங்கள் ஜபம் செய்து வரணும். அடுத்தது ஸ்ரீ கொங்கண சித்தரோட மந்திரம். இவரோட மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் சிங் ரங் அங் சிங் ஸ்ரீ கொங்கண சித்தரே நமக. இந்த மந்திரத்தையும் ஆயிரத்தி எட்டு முறை காலையிலையும் இரவு ஆயிரத்தி எட்டு முறையும் நீங்கள் ஜபம் செய்து வந்தீங்கன்னா இவரோட அருள் கிடைக்கும். அவரோட பேசும் பாக்கியம் உண்டாகும். அடுத்தது இருபத்தொன்னு ஸ்ரீ அகத்தியர் சித்தரோட மந்திரம். இது பார்த்தீங்கன்னா ஓம் சிங் ரங் அங் சிங் ஸ்ரீ அகத்திய சித்தரே நமக. இந்த மந்திரத்தையும் நீங்கள் காலையில் ஆயிரத்தி எட்டு முறையும் இரவு ஆயிரத்தி எட்டு முறையும் ஜபித்து வந்தால் இவரோட தரிசனம் கிடைக்கும். அவரோட பேசும் பாக்கியம் உண்டாகும். தொழில் பெருகும், பண கஷ்டங்கள் நீங்கும். அடுத்தது ஸ்ரீ நந்தீச சித்தரோட மந்திரம். இவரோட மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் சிங் ரங் அங் சிங் ஸ்ரீ நந்தீச சித்தரே நமக. இந்த மந்திரத்தையும் காலையில் ஆயிரத்தி எட்டு முறை இரவு ஆயிரத்தி எட்டு முறை ஜபித்து வரணும். அவரோட பேசும் பாக்கியம் உண்டாகும். அவரோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிலவும். அமைதியான சூழ்நிலைகள் நமக்கு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை நிலவும். நான் சொன்ன பூஜை முறைகளில் இந்த மந்திரங்களை நீங்கள் ஜபிச்சு வரங்க. சித்தர்களோட அருள் மிக விரைவில் நமக்கு கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா என்னடா இது எல்லா மந்திரங்களும் ஒரே மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இது பார்த்தீங்கன்னா இது வந்து மாந்திரிக தாந்திரிக முறையில் மிக விரைவில் அவங்களோட தரிசனங்களை நாம கிடைக்கிறதுக்கு மாந்திரிக முறைப்படி பூஜிக்கும் முறை இது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய மந்திரங்கள் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் பூஜை முறைகளை சிறப்பாக செஞ்சு சித்தர்களோட அருள் பெறணும்ன்ட்டு நானும் வேண்டிக்கிறேன். நீங்களும் இதை முயற்சி செஞ்சு சித்தர்களோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஓம் மச்சமுனியை போற்றி.